அனைவருக்கும் இனிய வணக்கம். எனது திதியோகரண ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு ஞானமும் தெளிவும் பெற்ற உமா மகேஸ்வரி கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க தங்களுடைய கருத்துக்களை வந்து உங்ககிட்ட வந்து இப்போ பகிர்ந்துவாங்க. ஸோ இங்கே வந்து கோவையில் வந்து என்ன ஏரியாவில் இருக்கீங்க? துளியூரா? துடியலூர் பக்கத்தில் வந்து இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஜோதிடம் மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக வந்து டெய்லரிங் ஷாப் வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நபர்களை வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு டெய்லரிங் ஷாப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிடமும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பர் சொல்லுங்கள்.
என்னோட நம்பர் 80
முன்னாடி பக்கத்தில் மைக் பக்கத்தில் அப்படி வச்சுக்கோங்க.
இல்ல, சும்மா வச்சாலே போதும்.
கேட்குது இதுக்கும் கொஞ்சம்
பேசிக்கோங்க.
என்னோட நம்பர் 8056344778.
தமிழில் ஒரு வாட்டி சொல்லுங்க.
8056344778 8.
ஓகே, இங்கே வந்து திதி யோக கரண ஜோதிட முறையில் சில கருத்துக்களை வந்து பகிர்ந்துவாங்க. ரொம்ப பயனுள்ளதாக நிச்சயமாக இருக்கும். ஸோ மிகப்பெரிய ஒரு ரகசியத்தெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அமைதியாக எல்லாரும் கேட்டுக்கோங்க, நோட்டு பேனா எடுத்துக்கோங்க, எழுதி வைங்க. உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் நிச்சயமாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பேசுங்க.
ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திதி யோக கரண ஜோதிடர் உமா மகேஸ்வரி, கோயம்புத்தூரிலிருந்து வருகிறேன். எங்கள் குருஜி திதி யோக கரண பேராசிரியர் மற்றும் ஆராய்ச்சியாளர் திரு சௌபாகியம் மணிவண்ணன் அவர்களின் ஆசியுடன் நான் பேசத் தொடங்குகிறேன். ஜோதிடத்துல நவகிரகங்களின் பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. இந்த நவகிரகங்களோட ஆற்றல் வந்து பஞ்சபூதங்களோட வழியிலாக நம்ம வந்து சேருது. அது எப்படி வந்து நம்மளை அடையுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம குடிக்கிற தண்ணி, மண்ணில் விளையிற காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், அக்னி,
பார்ப்போம்.
சூரியனின் கதிர்வீச்சு, சந்திரனின் குளுமை, இப்படி எல்லா வகையிலையும் இந்த நவகிரகங்களுடைய ஆற்றல் வந்து பஞ்சபூதங்களின் வாயிலாக நம்மளை வந்து சேருது. நம்மளுக்கு நடக்கிற ஒவ்வொரு நன்மையும் தீமையும் நவகிரகங்களின் வாயிலாக தான் நடக்குது. இப்போ நவகிரகங்கள்ல சந்திரன் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, சந்திரன்னா அம்மா, தாய். சந்திரன் ஒருத்தருக்கு வந்து அவங்க ஜாதகத்துல வந்து நல்ல யோகமா நல்ல முறையில வந்து அமர்ந்துட்டாரு அப்படின்னா தாயோட அரவணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல உணவு, நல்ல உடை அப்படிங்கிறது வந்து அவங்க கேட்காமலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமா நல்ல எளிதிலேயே வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்கும். மன நிம்மதி அப்படின்னு சொல்லி இருந்துட்டாவே அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் நல்லா சரியானதா இருக்கும். அதே சந்திரன் வந்து ஒருத்தருக்கு வந்து நெகட்டிவா வந்துட்டாங்க அப்படிங்கும்போது மனக்குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா விஷயத்துக்குமே போராட வேண்டி இருக்கும். இப்போ இந்த சந்திரனை பத்தி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு முறை வந்து சந்திரனுக்கு வந்து விநாயகர் மூலியமா ஒரு சாபம் அப்படிங்கிறது வந்து கிடைக்குது. அந்த சாபம் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு சிவபெருமானை வந்து பூஜை செய்யறாரு. சிவபெருமானோட அருளாசியால சந்திரனோட சாபம் வந்து நீங்க பெறுது. சிவபெருமானோட சாபம் வந்து சிவபெருமானோட அருளாசியால சந்திரனோட சாபம் அப்படிங்கிறது வந்து நீங்க பெறுது. சந்திரனுக்கு சாபம் வழங்கியதால சந்திரனோட பேராலேயே சிவபெருமானை வந்து சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அழைக்கிறோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா சேலத்திலிருந்து திருச்சி போற தேசிய நெடுஞ்சாலையில காவிரி ஆற்றின் வடகரையில முசிறி அப்படிங்கிற ஊர்ல கற்பூரவள்ளி அம்மன் உடனுறை சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவில் அப்படிங்கிறது வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல நம்ம உள்ள முதல்ல வந்தோம் அப்படின்னா நடைபாதை, வாத்தியா மண்டபம், கொலு மண்டபம், உற்சவ மண்டபம், மகா மண்டபம், அதுக்கு அடுத்து வந்து அர்த்த மண்டபம் அப்படின்னு சொல்லி இருக்கு. மண்டபத்துக்குள்ள உள்ள முதல்ல நம்ம நுழைஞ்ச உடனே துவால பாலகர்கள் வந்து சுதை வடிவிலான திருமேனிகளா காட்சி கொடுக்குறாங்க. கருவறையில வந்து மூன்றாம் பிறை சந்திரனை தன்னுடைய தலையில சூடியவாறு லிங்க திருமேனியாக தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வந்து அருள் பளிக்கிறார் சந்திரமௌலீஸ்வரர். நவகிரக நாயகர்கள்ல வந்து சந்திரனோட சாபத்தை வந்து போக்கியதால தன்னை நாடி வர பக்தர்களுக்கு வந்து தன்னுடைய தோஷத்தை போக்குற சுவாமியா வந்து சந்திரமௌலீஸ்வரர் வந்து அருள் பளிக்கிறாரு. கோவில்ல வடக்கு பிரகாரத்துல தாயார் வந்து தனி சந்நிதியில வந்து வீற்றிருக்கிறாங்க. தாயார் வந்து நின்ற கோலத்துல 4 திருக்களங்களோட காட்சி கொடுக்குறாங்க. தன்னை நாடி வர பக்தர்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றி அவங்க வந்து அருள் பளிக்கிறாங்க. இப்ப ஜோதிடத்துல வந்து சூரியன் சந்திரன் சேர்க்கை ஒருத்தருக்கு வந்து கெடுதலா வர சூழ்நிலையில இருக்கு அப்படிங்கும்போது நம்ம இந்த தல இறைவனை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதுல இருந்து நிவாரணம் அப்படிங்கிறது பெறலாம். இப்ப சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ராசி கட்டம் அல்லது பாவ கட்டத்துல ஒரு வீட்டுல ஒரு நட்சத்திரத்துல சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து இருக்கணும்.
இல்லை அப்படின்னா எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அதனுடைய திரிகோண நட்சத்திரங்கள்ல சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது இருந்தாலும் அது சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அல்லது சூரியனின் நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்கள்ல சந்திரன் இருந்தாலும், சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்கள்ல சூரியன் இருந்தாலும் சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு வந்து ஒருத்தருக்கு வந்து கெடுபலனை கொடுக்குற நிலையில இருக்கும் பொழுது இங்கு இருக்கிற இறைவன் இறைவியை வந்து நம்ம வழிபடும் பொழுது அதிலிருந்து ஒரு நல்ல நிவாரணம் அப்படிங்கிறது நம்ம பெறலாம். அடுத்தது வந்து சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 8வது இடத்துல சந்திரன் பயணிக்கும் நாட்களை வந்து கோச்சாரத்துல சந்திரன் பயணிக்கிறனால வந்து சந்திராஷ்டமம் அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்றோம். சந்திராஷ்டமம் வந்து 2.25 நாட்கள் வந்து வருது. மாசத்துல ஒரு நாள் ஒரு ராசிக்கு 2.25 நாட்கள் சந்திராஷ்டமம். அதே இது வருடத்துல வந்து 12 முறை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் 2.25 நாட்கள் வந்து சந்திராஷ்டமம். இப்போ சந்திரன் அப்படின்னாலே மனோகாரகன், பிரயாணக்காரகன், எண்ணங்கள், சிந்தனைகள் அப்படிங்கிறது எல்லாமே சந்திரன் தான். அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல வந்து மன தடுமாற்றம், மனக்குழப்பம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ வந்து இறை வழிபாடு அப்படிங்கிறது வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து நல்ல பலன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இப்போ சூரியன் சந்திரன் சேர்க்கை வந்து இருக்கிறவங்க வந்து எந்த நாள்ல வந்து வழிபாடு செஞ்சா அவங்களுக்கு வந்து நல்ல சிறப்பா இருக்கும் அப்படிங்கும்போது அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் நாமயோகங்கள்ல, ஆயுஷ்மான், துருவம், சித்தம் நாமயோகங்கள்லையும் வந்து வழிபாடு பண்ணலாம். சூலம், வரியான், வருதி, வைதிருதி நாமயோகங்களையும் வந்து வழிபாடு பண்ணலாம். இப்ப கரணங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிஸ்மிஸ் துக்ளம் அப்படின்னு 11 கரணங்கள் இருக்கு. அதுல வந்து கரசை கரணத்துல வந்து நம்ம வந்து வழிபாடு பண்றது அப்படிங்கும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்போ ஜோதிடம் அப்படின்னு எடுத்துட்டா 27 நட்சத்திரங்கள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வருது. அதே மாதிரி நாமயோகங்கள் அப்படிங்கிறதுலையும் வந்து 27 நாமயோகங்கள் இருக்கு. அப்ப இந்த 27 நாமயோகங்கள்ல பிறந்தவங்க என்னென்ன வழிபாடு பண்ணுனா நம்மளுடைய வாழ்க்கை வந்து யோகத்தை பெற முடியும் அப்படிங்கிறது நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 3 நாம யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதுல வந்து அந்த யோகத்திற்குண்டான வழிபாடுகளை பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து இனியும் ரொம்ப சிறப்பானதா அமையும். அப்போ முதல்ல வந்து விஸ்கம்பம், கண்டம், பரிகம்.
விஸ்கம்பம் கண்டம் பரிகம் நாமத்துக்கு வந்து சனி பகவான் வந்து யோகியாகவும் சந்திரன் வந்து அவயோகியாகவும் வருவாங்க. அப்படி வரும்போது ஐயனார் வழிபாடு, கருப்பசாமி வழிபாடு, முனியப்பன் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு இதெல்லாம் எடுக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றத்தை நோக்கி போகும். இந்த நாமங்க யோகங்கள்லயே வந்து உபயோகிகள் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அது வந்து வளர்பிறைக்கு ஒரு மாறும், தேய்பிறைக்கு வந்து ஒரு வாரம் வரும். அது எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்ப வந்து வளர்பிறை அப்படிங்கும்போது சனி பகவான் வந்து யோகமா வராரு, பூச நட்சத்திரம் அப்படிங்கும்போது முன்னாடி 4 நட்சத்திரங்கள் எண்ணும்போது பூர நட்சத்திரம் வரும். பூர நட்சத்திரத்துடைய சுக்கிரன் வந்து வளர்பிறையில வந்து யோகமாகவும், அதே தேய்பிறை அப்படிங்கும்போது பூசத்துல இருந்து பின்னோக்கி 4 எண்ணும்போது மிருகசிரிடம் நட்சத்திரம் வரும். செவ்வாய் பகவான் வந்து உபயோகியாகவும் வருவாரு. அப்ப விஸ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகங்கள்ல பிறந்தவங்க, வளர்பிறையில பிறந்தவங்க, காவல் தெய்வங்கள், கருப்பனார், ஐயனார் இந்த வழிபாடுகளோட மகாலட்சுமி வழிபாடை எடுத்துக்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதே தேய்பிறையில பிறந்தவங்க வந்து சனி பகவான் வழிபாடோட சேர்த்தி முருகர் வழிபாடை எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ அடுத்த நாமயோகம் அப்படிங்கும்போது பிரீத்தி விருத்தி சிவம். பிரீத்தி விருத்தி சிவத்துக்கு வந்து புதன் வந்து யோகமாகவும் செவ்வாய் வந்து அவயோகமாகவும் வருவார். இப்போ புதன் யோகமாக வர்றவங்க வந்து பெருமாள் வழிபாடை எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்யறதும் ரொம்ப சிறப்பு. அதே வளர்பிறையில பிறந்தவங்க அப்படிங்கும்போது சூரியனுடைய வழிபாடு, சிவ ஆலயங்கள் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. தேய்பிறையில பிறந்தவங்க வந்து புற்று வழிபாடு, நாகராஜா வழிபாடு, மாரியம்மன், செல்லியம்மன் வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கும்போது அது ரொம்ப இனி ரொம்ப சிறப்பானதா இருக்கும். அடுத்த நாமயோகம் அப்படிங்கும்போது ஆயுஷ்மான் துருவம் சித்தம். ஆயுஷ்மான் துருவம் சித்தம் அப்படிங்கிற நாமயோகங்களுக்கு வந்து கேது வந்து யோகியாகவும் ராகு வந்து அவயோகியாகவும் வருவார். அப்ப கேது அப்படிங்கும்போது விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு.
அதாவது இப்போ அர்ச்சகர் வந்து சங்கல்பத்துக்காக கமெண்ட்ல நிறைய பேர் கொடுத்துருக்கிற பேரு பானு உத்திரட்டாதி, பானு உத்திரட்டாதி மீனராசி,
उत्तरपटदण्डत्रिमीनरासौ जाता भानुनाम्न्याः स्याम्।
எல்லாருமே உங்க பெயர் ராசி நட்சத்திரம் பதிவு செய்யணும்.
அபிநயா பூரட்டாதி நட்சத்திரம்,
पूर्वपटदण्डत्रे कुम्भरासौ जातायाः अभिनया नाम्न्याः स्याम्।
சந்திரசேகர் அவிட்டம்,
श्रीकाण्डत्रे मकररासौ चन्द्रशेखरनन्दी स्याम्।
சோபனா விசாகம்,
विशाखानक्षत्रे शोभना नाम्न्याः स्याम्।
Savitha Ganesh Uthirattathi,
Kavitha Ganesh उत्तरपटका नक्षत्रे
Sridhar Visakam,
Vishakha नक्षत्रे श्रीधर नामधेयस्याः स्यां।
Abhinaya Meenarasi,
मीनरासौ जातायाः अभिनय नाम्न्याः स्यां।
Vaishnavi Anusham,
Anuradha नक्षत्रे वृश्चिकरासौ जाता वैष्णवी नाम्न्याः स्यां।
Sulokshana Visakam,
Vishakha नक्षत्रे श्लोचना नाम्न्याः स्यां।
Geethalakshmi
पूर्वपुण्यनक्षत्रे सिंहरासौ जाता गीतालक्ष्मी नाम्न्याः स्यां।
Suchitra Poosam,
पुष्यनक्षत्रे कर्करासौ जाता सुचित्रा नाम्न्याः स्यां।
Balakrishna Visakam.
Vishakha नक्षत्रे बालकृष्ण नाम्न्यस्यां।
கடவுளோட பேருக்கு நிறைய பேர் அர்ச்சனை சொல்லுவாங்க.
चन्द्रमौळीश्वर अनुग्रह प्रदातुं सर्वेषां भक्त महाजनानां क्षेमार्थं सर्व अभीष्ट फलप्रसारफल सिद्ध्यर्थं
ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா,
श्री महालक्ष्मी ज्योतिष विद्यालयायां सर्वाभीष्ट सौभाग्य सिद्ध्यर्थं सौभाग्य मणिवண்ணய்யா नामधेयस्यां
சௌபாகியமணிவண்ணன் ஐயா, விஜயலட்சுமி, விஜயலட்சுமி இல்ல பேர் ஸ்ரீநிபா,
विजयलक्ष्मी नाम्न्याः स्यां। श्रीनिपा नाम्न्याः स्यां।
சஞ்சீவ், ஸ்ரீதேவி, கார்த்திகேயன், சத்யமூர்த்தி,
सञ्जीव नामधेयस्यां। श्रीदेवी नाम्न्याः स्यां। कार्तिकेय नामधेयस्यां। सत्यमूर्ति नामधेयस्यां।
அப்பு பிளேஸ், ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா.
अवयो महालक्ष्मी ज्योतिर्विद्यालय नाम्न्याः स्यां।
லோகநாதன் பரணி.
लो अपकर्णि नक्षत्रे मेषरासौ जाता लोकनाथ आवयोः सहकुटुम्बाणां सर्वेषां भक्तमहाजनानां राजकुमार नामधेयस्यां अभरणि भरणीधर नामधेयस्यां उदयमूर्ति नामधेयस्यां उमामहेश्वरी नाम्न्याः स्यां।
ராஜ்குமார், பரணிதரன், உதயமூர்த்தி, உமா மகேஸ்வரி, மீனா குமாரி, ஸ்ரீநித்திலா, ரித்திக் குமார், பூவாத்தாள், மாணிக்கராஜ்.
मीनाकुमारी नाम्न्याः स्यां। श्री नितिला नाम्न्याः स्यां। ऋतिक कुमार नामधेयस्यां सुधाधर नामधेयस्यां माणिकराज आवयोः सहकुटुम्बानां सर्वेषां भक्तमहाजनानां क्षेमार्थम् अस्यां
செந்தில்குமார். நீங்க பேசுங்க. புனர்பூச நட்சத்திரம்.
पुनर्नक्षत्रे सिंहकुमार नामधेयस्यां सौभाग्यं
அதனால நம்மளுடைய
ரேவதி
नामधेयस्यां
SMJV Sri மகாலட்சுமி
நட்சத்திரம்.
रेवती नक्षत्रे मीनरासौ जाताः स्यां।
ஜோதிட வித்யாலயனுடைய மாணவர்கள்
பூர்ணிமா,
पूर्णिमा नाम्न्याः धनुरासौ जातायाः
ரவி சார், ரவி முனுசாமி, பீனா,
மணி,
नामधेयस्यां।
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல்
சிம்மராசி,
सिंहरासौ जातायाः
திருப்பூர்.
இரு பூஜை முடிஞ்சு நான்
மைதிலி,
ஸோ வந்து எல்லாருடைய
ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன். அதான்.
स्वाति तुलारासौ जातायाः स्यां।
குடும்பத்தினுடைய பெயர்களும் நட்சத்திரங்களும் சொல்லி அர்ச்சனை பண்ணியாச்சு. ஸோ அது வந்து உள்ளார லைவ் லெவலில்.
ஸ்வேதா, அசோக்குமார்.
ஸோ வந்து யார் யாரெல்லாம் வந்து மாணவர்கள்லாம் வந்து கிளைண்ட்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திரமும் பேரும் கொடுத்துருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து சங்கல்பம் பண்ணியாச்சு. சரிங்களா?
நம்ம இப்ப அடுத்த நாமயோகத்தை பத்தி பார்க்கலாம். ஆயுஷ்மான் துருவம் சித்தம். இந்த நாமயோகங்களுக்கு வந்து கேது வந்து யோகியாகவும் ராகு வந்து அவயோகமாகவும் வருவாரு. கேது அப்படி வழிபாடு அப்படிங்கும்போது விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு அப்படிங்கிறது எடுக்கும்போது நம்மளுக்கு சிறப்பாக அமையும். அதே இது வளர்பிறையில பிறந்தவங்க அப்படிங்கும் பொழுது சந்திரனோட வழிபாடையும் சேர்த்து எடுக்கணும். ஆதிபராசக்தி வழிபாடு, சக்தி பீடங்கள் வழிபாடு.
இதே தேய்பிரையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடோட சேர்த்தி குரு பகவான் வழிபாடு, ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை குரு பகவான், குருவாயூரப்பன், திருச்செந்தூர் முருகன் அப்படிங்கிற குருஸ்தலத்துல இருக்கிற குரு வழிபாடுகளை வந்து நம்ம சேர்த்தி எடுக்கலாம். அடுத்த நாமயோகம் அப்படிங்கும்போது சௌபாகியம், வியாகாதம், சாத்தியம். இந்த நாமயோகங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து யோகியாகவும் குரு வந்து அவயோகியாகவும் வருவார். அப்ப சுக்கிரன் வந்து மகாலட்சுமி வழிபாடை எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே வளர்பிறையில பிறந்தவங்க அப்படிங்கும்போது செவ்வாயோட வழிபாடையும் சேர்த்தி எடுக்கிறது சிறப்பு. செவ்வாய் வழிபாடுனா முருகர் வழிபாடோட சேர்த்தி மகாலட்சுமி வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது எடுக்கலாம். தேய்பிரையில பிறந்தவங்க வந்து சனி பகவான் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. காவல் தெய்வங்கள், ஐயனார், முனியப்பன், கருப்பசாமி வழிபாடோட மகாலட்சுமி வழிபாடு எடுக்கிறதும் சிறப்பு. அடுத்தது வந்து சோபனம், ஹர்ஷனம், சுபம். இந்த நாமயோகங்களுக்கு வந்து சூரியன் வந்து யோகியாகவும் சனி வந்து அவயோகமாகவும் வருவார். சூரியன் யோகியாக வர்றதுனால சிவ ஆலயங்கள் வழிபாடு எடுக்கிறது வந்து அவங்க வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதே இது வளர்பிறையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது ராகுவோட வழிபாடை சேர்ந்து எடுக்கணும். ராகு வழிபாடு அப்படிங்கும்போது மாரியம்மன், காளியம்மன், செல்லியம்மன், புற்று வழிபாடு, நாகராஜா வழிபாடு, இந்த வழிபாடுகளோட நம்ம சூரிய சிவ வழிபாடையும் சேர்த்து எடுக்கலாம். இதே தேய்பிரையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது நீங்க வந்து புதன் வழிபாட்டை வந்து எடுக்கிறது சிறப்பு. புதன் வழிபாடு போது பெருமாள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு வந்து எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது நாமயோகம் அப்படிங்கும்போது அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம். அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரத்துக்கு சந்திரன் வந்து யோகியாகவும் புதன் வந்து அவயோகியாகவும் வருவாங்க. இப்ப சந்திரனுடைய வழிபாடுகள் அப்படிங்கும்போது ஆதிபராசக்தி வழிபாடு, சக்தி பீடங்கள் வழிபாடு, திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு அப்படி எடுக்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு நம்மளுக்கு வந்து யோகமாக இருக்கும். அதே வளர்பிறையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது வளர்பிறையில குரு பகவான் வந்து யோகமா வருவாரு. ஆலங்குடி குரு பகவான், தென்குடி திட்டை குரு பகவான், திருச்செந்தூர் முருகன், இந்த வழிபாடுகளையும் நம்ம வந்து சேர்த்தி எடுத்துக்கலாம். இதே தேய்பிரையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது சக்தி பீடங்கள் வழிபாடோட சேர்த்தி கேது பகவான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஜீவசமாதிகள் வழிபாடு எடுக்கிறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்த நாமயோகம் அப்படிங்கும்போது சுகர்மம், சித்தி, பிராமியம். இந்த நாமயோகங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து யோகமாகவும் கேது வந்து அவயோகமாகவும் வருவாங்க. இப்ப செவ்வாய் யோகமா வர்றதுனால முருகர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும்.
அதே வளர்பிறையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது செவ்வாய் வழிபாடோட சேர்த்து சனி பகவான் வழிபாடையும் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. சனி பகவான் வழிபாடு அப்படிங்கும்போது கருப்பசாமி, முனியப்பன், ஐயனார், காவல் தெய்வங்கள் வழிபாடை வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். அதே தேய்பிறையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது சுக்கிரன் வழிபாட்டை வந்து சேர்த்து எடுக்கணும். சுக்கிரன்னா மகாலட்சுமி வழிபாடு. இந்த வழிபாடுகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வரும் பொழுது நம்மளுடைய யோகங்கள் வந்து அதிகரிக்கப்படும். நம்ம புண்ணியங்கள் வந்து இன்னும் அதிகமா நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். அடுத்த நாம யோகம் அப்படிங்கும்போது திருதி, வியதிபாதம், மகேந்திரம்.
சரி,
இந்த நாமயோகங்களுக்கு வந்து ராகு வந்து யோகமாகவும் சுக்கிரன் வந்து அவயோகமாகவும் வருவார். இப்ப ராகு வழிபாடு அப்படிங்கும்போது புற்று வழிபாடு, நாகராஜா வழிபாடு, காளியம்மன், மாரியம்மன், செல்லியம்மன் வழிபாடு எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே இது வளர்பிறையில பிறந்திருக்காங்க அப்படிங்கும்போது புதன் வழிபாட்டை சேர்த்து எடுக்கணும். புதன் வழிபாடுங்கும்போது பெருமாள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. தேய்பிறையில பிறந்தவங்க வந்து புற்று வழிபாடு, நாகராஜா வழிபாடோட சேர்த்து சிவ ஆலயங்கள் வழிபாடு எடுத்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அடுத்த நாம யோகம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு சூலம் வரியான் வைதிருதியை நாம யோகம். சூலம் வரியான் வைதிருதிக்கு வந்து குரு வந்து யோகமாகவும் சூரியன் வந்து அவயோகமாகவும் வருவார். குரு யோகமாக வர கோவில்கள் அப்படிங்கும் பொழுது ஆலங்குடி தென்திட்டை குரு பகவான், திருச்செந்தூர் குரு பகவான், குபேரன் வழிபாடு இதெல்லாம் எடுக்கும்போது ரொம்பவும் சிறப்பா இருக்கும். அதே வளர்பிறையில பிறந்தவங்க விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஜீவசமாதிகள் வழிபாடையும் சேர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். தேய்பிறையில பிறந்தவங்க வந்து ஆதிபராசக்தி வழிபாடு, சக்தி பீடங்கள் வழிபாடு, அதோட குரு பகவான் வழிபாடையும் சேர்த்து எடுக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை வந்து இன்னும் ரொம்ப சிறப்பா அமையும். நம்மளுடைய யோகங்களை வந்து நம்ம அதிகப்படுத்திக்குவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இந்த வழிபாடுகள் எல்லாரையும் செஞ்சு எல்லாரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும்
ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுடைய மொபைல் நம்பர் உங்களிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்கள்
என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் என்னுடைய தொடர்பு கொள்ளவும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 8056344778 8056344778.
இங்கிலீஷில். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.